Manam vittu pesalam M R P. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வேறு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.
ஹலோ, வணக்கம். நான் உங்கள் healer M R P, healer M R Prakash. Healer என்றால் குணப்படுத்துபவர் என்று அர்த்தம். எனக்கு ஒரு கொஞ்ச காலமாக ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகம் சரியா தவறான்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லணும். எப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக்கில் சொல்லுங்கள். அதாவது என்ன சந்தேகம் அப்படின்னா, பெத்த தாய் தகப்பனை பார்த்து சில பிள்ளைங்க கேள்வி கேட்குறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, பிள்ளைங்களை வளர்க்குறது உங்களுடைய கடமை, படிக்க வைக்கிறது உங்களுடைய கடமை, ஆளாக்குறது உங்களுடைய கடமை, எங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து பண்ணுறது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடமை அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் நேரம் பார்ப்போமா? கடமைன்னா என்னையை பொறுத்த வரைக்கும், நீங்கள்லாம் எப்படி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் கடமைன்னா ஒரு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போனால் ஒரு நாள் முழுக்க நம்ம வேலை செய்யணும். எட்டு மணி நேரம், இல்லை ஓவர் டைமு, இல்லை நைட்டு, இப்படியெல்லாம் வேலை செய்வோம். அப்போது அந்த வேலை செய்யும்போது அன்னைக்கு நாள் எத்தனை மணி நேரம் இருக்கோ அந்த நேரத்தை அதற்குண்டான நேரத்திற்குண்டான வேலையை செய்கிறதுக்கு பேர் தான் கடமை. இப்போ வேலைக்கு போனோம்னு வச்சுங்களேன், சரியாக காலையில் வேலைக்கு போயிடுவோம். ஒரு பதினோரு மணிக்கு டீ வடை எப்போ வரும்னு காத்திருப்போம். அது வந்தோடனே சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலை செய்வோம். அடுத்தது சாப்பாட்டு நேரம் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்ப்போம். சாப்பாட்டு நேரம் வந்த உடனே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் செம்மையாக ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வேலையை தொடங்குவோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கு ஒரு டீ வரும். டீயோ வடையோ அல்லது டீ மட்டுமோ அது வரும். வந்து அதை குடிச்சிட்டு மறுபடியும் வேலை செய்வோம். ஆறு மணி ஆனாலோ அது ஓவர் டைம் ஒம்பது மணி ஆனாலோ அல்லது நைட்டு ஒரு மணி ஆனாலோ அந்த வேலையை எடுத்து போட்டு நம்ம டக்கு டக்குன்னு எப்படா வீட்டுக்கு போகலாங்கிற சிந்தனையில் போயிடுவோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதான் கடமை. ஏன்னா கொடுக்குற சம்பளத்துக்கு நம்ம வேலை செய்யணும். வந்த வேலையை அந்த நாளுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு நம்ம போயிடணும். இதுதான் கடமை. ஆனால் குடும்பங்கிறது என்ன? குடும்பங்கிறது அன்பு, பாசம், பரிவு, ஒற்றுமை, உணர்வு, அக்கறை, இன்னும் எத்தனையோ விதமாக இருக்குது. நேரமின்மை, நேரத்தெல்லாம் ஒரு சிந்தனையிலே நமக்கு வராது. யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா தூக்கிட்டு ஓடுவோம். அதெல்லாம் நேரம் பார்த்தா போ.
ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஓடணும், ஓடியாரணும் அப்படின்னா எந்த ஒரு வேலையுன்னா நேரங்காலம்லாம் பார்க்க மாட்டோம். அப்படி ஒரு உணர்வோட ஓடுவோம், பதறுப்போம், பதறுவோம். அதுக்கு பேர் கடமையில் வருமானா என்னையை பொறுத்த வரைக்கும் கடமையில் வராது. கடமைங்கிறது ஏனோதானோ, அந்த நாள், அந்த நேரம், அந்த பணவரவு, அதுக்கு மட்டும் செய்கிறது தான் கடமை. பிள்ளைங்கெல்லாம் கேட்குறாங்கல்ல, சம் இது குழந்தை பெற்றுக்கிறது உங்களுக்கு கடமைன்னா வளர்க்குறது உங்களோட கடமை, வளர்க்குறது கடமைன்னா படிக்க வைக்கிறது உங்களோட கடமை, படிக்க வைக்கிறது கடமைன்னா வேலை பார்த்து கொடுக்குறது ஒரு கடமை, அப்புறம் கல்யாணம் வைக்க பண்ணி வைக்கிறது ஒரு கடமை, பேரம்பத்தி எடுக்கிறது கடமை. கடமை கடமைன்னா ஒப்புக்கு ஓட்டுறது பேர் தான் கடமை. உணர்வுக்கு சம்மந்தம் இல்லை அந்த கடமைக்கு. உணர்வாக செய்கிறீங்க, அக்கறையாக செய்கிறீங்க, பாசமாக செய்கிறீங்க, ஒரு சந்தோஷமாக செய்கிறீங்க. குடும்பம்னா இத்தனையும் சேர்ந்தது தான் குடும்பம். பணத்தை பணம்னு பார்க்கவே மாட்டோம். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா பணத்தை பணமாக பார்க்க மாட்டோம். அதே மற்றவங்களுக்கு ப செய்யறதுன்னா இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கோம், அது திரும்பி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்க செய்யும்போது தோணவே தோணாது. நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு குடும்பத்தில் உள்ளவங்களும் நம்ம செஞ்சுருக்கோம், அதை எப்படி பணத்தை திரும்பி வாங்க முடியும்? வாங்க முடியாது. அப்போது ஒரு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஓடணும்னா ஓடுவோம். நம்ம வீட்டில் உள்ளவங்க ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க, எத்தனை மணிக்கு வராங்க எத்தனை மணிக்கு வராங்கன்னா நம்ம ஓடி போய் நிற்போம். பஸ் ஏற்றி விட காத்திருப்போம். பணம் செ செலவுக்கு இருக்கான்னு கேட்போம். இருக்குதோ இல்லையோ, இருந்தால் இதை எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். எங்கேயும் போகணுன்னா இருந்தால் நூறு ஐநூறுரூவா வச்சு இதை வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ, திடீர் செலவு தேவைக்கு தேவைப்படும்னு சொல்லுவோம். இதெல்லாம் எப்படி கடமையில் போய் சேரும்? கடமைன்னு நீங்கள் எதை சொல்கிறீங்க? சரி, இவ்வளவும் செஞ்ச அப்பா அம்மாவுக்கு பிள்ளைங்களாகிய நீங்கள் எந்த கடமையை திருப்பி செஞ்சீங்க? எந்த கடமையாவது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? இல்லை அதுக்கு ஈக்குவலாக செய்யணும், அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, இவ்வளோ அக்கறையாக செயல்பட்டிருக்காங்க, அப்பா அம்மா இவ்வளோ நமக்காக கஷ்டப்பட்டுருக்காங்க, அவங்களுக்கு இதே மாதிரி நம்ம செய்யணும்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? கடைசி வரைக்கும் அவங்களை காப்பாற்றணும், இவங்களோடய இருக்கணும் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களா? ஒரு காலகட்டம் வந்ததுன்னா எப்படியாவது அப்பா அம்மா பிரிஞ்சு போயிடணும், நம்ம போய் தனியாக சந்தோஷமாக இருக்கணும், நம்ம வருமானத்தை நம்மளே பார்க்கணும், இப்படி தானே உங்களுக்கு சிந்தனை வரும். அப்போது கடமைங்கிறதுக்கும் குடும்பம்ங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கிறது இப்போ புரியுதா? என் பார்வையில் இது சரி. கடமைங்கிறது வேற, குடும்பம்ங்கிறது வேற. குடும்பத்தில் கடமை வரவே வராது.
அன்பு, பாசம், பரிவு, அக்கறை, உணர்வு, நேரமின்மை. தான் ஆடாட்டி போனாலும் தன் சதை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உணர்வுகளோடு பார்க்கக்கூடியது தான் குடும்பம். அதை கடமையை கொண்டு வந்து யாரும் சேர்க்காதீங்க. இது சரியா தப்பான்னு இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் போடுறீங்க. சூழ்நிலைக்கு ஆட்படாதீங்க. சூழ்நிலை உங்களை பிரிக்க பார்க்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இடையூறாக இருக்கும். சூழ்நிலையை பார்த்து நீங்கள் மாறிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதில் பாசம் இருக்காது, அன்பு இருக்காது, அக்கறை இருக்காது, உணர்வுகள் இருக்காது. யார் பிரிஞ்சு போனாலும் வருத்தம் இருக்காது. இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சிந்திச்சு அக்கறையோட உணர்வு பூர்வமாக நீங்கள் என்னைக்கு அதை நினைத்து பார்க்கிறீர்களோ அன்னைக்கு தான் அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். இது சரியா தவறான்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க. இதை பல பேர்த்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்க. அனுப்பி வைக்கும்போது ஒவ்வொருத்தரும் இதை பார்த்து கடமைன்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். கடமைங்கிற வார்த்தை குடும்பத்துக்குள்ள ஒத்து வராது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.